நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக பார்த்திங்கன்னா pasi paruppu வச்சு பார்த்திங்கன்னா போலி செம்ம ஈஸியாக இருக்கும். வாங்க எப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துகிட்டு உப்பு கொஞ்சமாக, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சிக்கணும். ரொம்ப இது பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா பிணைஞ்சி நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு pasi paruppu எடுத்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சுடு தண்ணி வச்சு நல்லா கொதிக்கும் போது இந்த pasi paruppu போட்டு ஒரு அரை வேக்காடு நல்லா மசிகிற அளவுக்கு வேக வச்சு தனியாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு பொடி பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஆற வச்சு அந்த பாசி பருப்பையும் சேர்த்துட்டு இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி கெட்டியாக ஆட்டிட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணி தேவையான அளவுக்கு பால் மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ ஊற வச்ச இந்த மேல் மாவு எடுத்துகிட்டு ஒரு வாழை இலையில எண்ணெய் ஊற்றி நல்லா நைஸாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே பூர்ணம் வச்சுட்டு மறுபடியும் எந்த அளவுக்கு நமக்கு நல்லா சன்னமாக தட்டணும்.